News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், பிஜேபியோட பொதுக்குழு கூட்டம் வந்து கும்பகோணத்துல நடந்திருக்கு. இதுல வந்து Annamalai அவர்கள் வந்து கலந்துக்கல. அது ஒரு பெரிய சர்ச்சையாவே மாறி இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் வந்து பிஜேபியில இருந்து ஒரு அடி தள்ளியே இருக்காரு. பிஜேபிக்குள்ள வந்து பெருசா இன்க்ளூட் ஆக மாட்டாரு சார், ஏன்?
அதாவது இது வந்து மைய பொதுக்குழு கூட்டம். கேடி ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai யால் பழிவாங்கப்பட்டு அவரை பற்றி ஒரு நீல படத்தை எடுத்து அதை போட்டு அதை வச்சு அவரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி, இப்போ நீங்கள் தேவேந்திர பட்னவிஸ் எடுத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் அவர் வந்து கேடி ராகவனுடைய கொலீக். அந்த மாதிரிலாம் இருந்தவர் பலர். இப்போது ஓம் பிர்லா சபாநாயகராக இருக்கும், அவரும் கேடி ராகவனுடைய கொலீக். அவர் வந்து பல விஷயங்களை பண்ணக்கூடிய ஆள் கேடி ராகவன். நிர்மலா சீதாராமனோட ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டு அவர். அவரை வந்து அசி அவர் வந்து அடுத்த போட்டியாளராக வந்துடுவார்னா அவரை அவரை அசிங்கப்படுத்தி ஒரு நீலப்படத்தை வந்து ஒரு பத்திரிகையாளர்னு ஒரு போலி பத்திரிகையாளர் மூலமாக எடுத்து அந்த படத்தை வெளியில் விட்டு அசிங்கப்படுத்தி எல்லாத்தையும் பண்ணி, அதாவது அவர் எப்படி வெளியே விட்டார்னா அதான் செம்ம ஜோக்கு. ஏங்க இதை நீங்கள் விடாதீங்க விடாதீங்க, இதெல்லாம் நீங்கள் போடாதீங்க போடாதீங்க அப்படின்னு இவர் ஆர்கியூ பண்ணுறதையும் அவன் வெளியில் விடுறான். போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்கிறத அவன் வந்து வெளியில் விடுறான். அதே நேரத்தில் அந்த படமும் வெளியில் வருது. அது வந்து யாருக்குமே வந்து ரொம்ப விஷயம். அந்த ஷாக்கை வந்து அவர் பண்ணது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதை வந்து அவங்க குடும்பத்தினர் எப்படி ஏற்றுப்பாங்க? குடும்பத்தினரே ஏற்றுக்க முடியாத அளவுக்கான ஒரு விஷயம் அது. கேவலமாக அந்த விஷயத்தை வெளியில் விட்டு அவரை காலி பண்ணுறாங்க. காலி பண்ண அந்த கேடி ராகவன் தான் இன்றைக்கி கும்பகோணத்தில் ஒரு பதினஞ்சாயிரம் பேரை வச்சு, அமைப்புகள் நிர்வாகிகள் எல்லாரையும் சேர்த்து ஒரு பதினஞ்சாயிரம் பேரை வச்சு பிஎல் சந்தோஷ்ன்ற Annamalai யுடைய குருவையே கூப்பிட்டு வந்து அந்த மையக்குழு கூட்டத்தையும் அமைப்புகளோட கூட்டத்தையும் சேர்த்து நடத்துகிறார். அந்த கூட்டத்துக்கு வானதி வரல, உடம்பு சரியில்லைன்ட்டான். இவர் வந்து சுத்தமாக ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிடுச்சான் அவருக்கு, ரைட்டாங்களா? சென்னை திருச்சி ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிடுச்சு, அதனால் வர முடியல அப்படின்ட்டார். இவர் வந்து போன தடவையே அந்த கூட்டத்துக்கு வரல. அப்போ பிஎல் சந்தோஷ் வீட்டுக்கு போய் உக்காந்து, நீ வரலன்னா உன் மேலே கட்சியிலேருந்து நடவடிக்கை எடுத்துருவாங்க, நீ காலி ஆகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் குருநாதர் வந்து வார்ன் பண்ணி அவரை கூட்ட கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார். மத்தியானத்துக்கு மேலே அவர் வந்து ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் ப்ரெசென்ட் பண்ணிட்டு போனார். இதுதான் Annamalai. Annamalai யுடைய சாப்டர் வந்து கிட்டத்தட்ட எண்ட் ஆகுது. இதுக்கு மேலே Annamalai யை வந்து என்ன சொல்லுவாங்க, அன்ஃபிட் இல்லை, மிஸ்ஃபிட்.
அதாவது அன்ஃபிட்ன்றது வந்து தகுதி இல்லாமல் போகிறது, மிஸ்ஃபிட் அப்படின்றது வந்து அந்த இடத்துக்கு பொருந்தாமல் போகிறது. பிஜேபியும் Annamalai யும் பொருந்தாதவர்கள் ஆயிட்டாங்க இப்போ. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த தொடர்ந்து பாத்தீங்கன்னா சார், இப்போ ஆருத்ரா விஷயத்தை வந்து மீண்டும் வந்து எடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா Annamalai அவர்களும் சேரநாதன் அவர்களும் வந்து ஆஹ் இருக்காங்க, இதுல வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் அக்யூஸ்டு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
அதாவது சேரலாதன்றவர் யாருன்னா, ரஃபேல் வாட்சை வந்து Annamalai க்கு ப்ரெசென்ட் பண்ணவர். சேரலாதன் பேரில் தான் பில் இருக்கும். அது அவர் செட்டப் பண்ண பில்லு, அந்த பில்லே செட்டப் பில் தான். அது இல்லாமல் இவர் வந்து கோவையில் சமீபத்தில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்கினார். அந்த நிலம் எல்லாமே சேரலாதனை டைரக்டராக வச்சுருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மூலமாக தான் வாங்குறாரு. இந்த சேரலாதன் வந்து திமுகவோடையும் ரொம்ப க்ளோஸான லிங்க் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த சேரலாதனை வச்சு தான் இவர் எல்லாமே பண்ணுவார். அந்த சேரலாதனை வந்து ஆருத்ரா சம்பந்தமாக சமீபத்தில் அமலாக்கத்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணிச்சு. அதாவது ஏற்கனவே வந்து தமிழக அரசோட பொருளாதார குற்றப்பிரிவு வந்து வழக்கு பதிவு செஞ்சது. அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் வந்து இவங்க போயிட்டு ரெய்டு நடத்தி, பல இடங்களில் ரெய்டு நடத்தி இவங்க வந்து ராஜசேகர்னு அந்த ஆருத்ராவோட டைரக்டர் ஹரீஷ், அதுக்கப்புறம் ஆர்கே சுரேஷ், Annamalai, கேசவ விநாயகம், சேரலாதன் எல்லாரையுமே வந்து ஒரு ரவுண்டு சுற்றி அந்த ரெய்டு சம்மந்தமாக பிடிக்கிறாங்க. இதில் வந்து சேரலாதனும் Annamalai யும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதில் வந்து நிறைய கோடிகளை வந்து இவர் வாங்கியிருக்கார். அந்த ஹரீஷ்ன்றவனை வந்து அமர் பிரசாத் ரெட்டின்றவன் தான் கூட்டிகிட்டு வரான். அவனை வந்து விளையாட்டு பிரிவுக்கு நிர்வாகி ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டரை ரிசீவ் பண்ணக்கூடிய ரிசப்ஷன் கமிட்டியில் அவனை போடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் தேடுது, அவன் தலைமறைவாகிறான். அவனை வந்து போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் வந்து பொறி வச்சு பிடிக்குது. இன்னொரு இடத்துக்கு வரும்போது அவனை பொறி வச்சு பிடிக்குது. ஹரீஷ் வந்து கைதாகிறான். ஹரீஷை வந்து கைதான பிறகும் அவர் வந்து பாஜகவில் நிர்வாகியாக தான் தொடர்றாரு. அவரை வந்து நீக்கவே இல்லை, பாஜ பாஜகவிலேருந்து நீக்கவே இல்லை. கேசவ விநாயகமும் நீக்கலை, Annamalai யும் நீக்கலை, யாருமே நீக்கலை. ஹரீஷ் வந்து அப்படியே தொடர்றாரு. அப்போது இப்போது அவங்க அந்த விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்தப்போ அதில் வந்து சேரலாதன் மாட்டுறாரு. சேரலாதன் வந்து அப்போ மாட்டல, இப்போ மாட்டுறாரு. இந்த சேரலாதனை வந்து விடுவிக்கணும் அப்படின்றது Annamalai யோடைய டிமாண்டு. அதுதான் இப்போ வந்து அவர் ரொம்ப ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். அமலாக்கத்துறை வந்து இப்போ அமலாக்கத்துறைனா அமித்ஷா, அமலாக்கத்துறைனா அது வந்து பொருளாதார குற்றங்களை விசாரிக்கிற துறை. அப்போனா நிர்மலா சீதாராமன், ரெண்டு பேரும் தான் வருவாங்க. அதுக்கு அடுத்தது வரக்கூடியது பிரைம் மினிஸ்டர்.
அமலாக்கத்துறையை வந்து இது வரைக்கும் பாஜக அரசு வந்து தன்னோட பொலிட்டிக்கல் கெயின்ஸ்க்காக தான் யூஸ் பண்ணியிருக்கு. ஆனால் ஆருத்ரா விஷயத்தில் ஏன் திடீர்னு அவங்க இறங்குனாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை அது வந்து Annamalai யை குறி வச்சு தான் இறங்குனாங்களா, Annamalai வந்து Annamalai யுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து சரியில்லை அப்படின்னு பயங்கர கம்ப்ளைண்ட். ஏற்கனவே ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சு அதை வந்து வெளிநாடுகளில் முதலீடு செஞ்சுருக்காரு. பெங்களூரில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஃப்ளாட் போட்டிருக்காரு. கோவையில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காரு. அவங்க மச்சான் மச்சான் மூலமாக ஒரு செங்கல் குவாரி நடத்துகிறாரு. கோயம்புத்தூரில் நீலாம்பூர் பக்கத்தில் ஒரு லேண்ட் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏற்கனவே வாங்கின லேண்டு, இருக்கக்கூடிய சொத்துக்கள். இவர் வந்து காவல்துறை சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகி கரெக்டாக அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோடலாம் வெளியில் வர்றாரு. இவர் கோர் கம்பெனின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அதில் வந்து அகிலா இன்வால்வ் ஆகுறாங்க. இப்போ வந்து அகிலாவுடைய தம்பி இன்வால்வ் ஆகுறான் பெங்களூர் லேண்டு கேஸில், லேண்டு ரியல் எஸ்டேட் போட்டதில் ஒரு வீடு ஒம்போதரை கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒர்த் ப்ராப்பர்ட்டி மூணு பிளேஸில் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே மாட்டும் பொழுது இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஆருத்ரா தான் மெயின். ஃபஸ்ட்டு ஆருத்ரா வந்து ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய். அது இல்லாமல் ஐஎஃப்எஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது இன்னொரு ஃபினான்ஷியல் கம்பெனி. அதையும் அதுலேயும் அந்த டைரக்டர்களையும் காப்பாற்றுற வேலையில் Annamalai வந்து ஈடுபட்டிருக்காரு. ஸோ இது எல்லாத்து எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசோட பொருளாதார குற்றப்பிரிவு வந்து விசாரிக்கக்கூடிய வழக்குகள். இன்னும் ரெண்டு ஃபினான்ஸ் கம்பெனிஸ் இருக்குது, அதுவும் இவர் தான் காப்பாற்றுறாரு. அவர் இவர் வந்து மத்திய அரசு பேரை வச்சுக்கிட்டு காப்பாற்றுவார். இவருக்கு பிடிக்காதவங்க பேரில் எல்லாரையும் எல்லார் பேர்லேயும் வந்து அமலாக்கத்துறையை ஏவி விடுவார் இவர். அப்படிதான் செந்தில் பாலாஜியை பண்ணார். செந்தில் பாலாஜியை கைது பண்ணலன்னா என்னால் அரசியலே பண்ண முடியாதுன்னு இவர் போய் அமித்ஷா கிட்ட சொன்னதுனால தான் செந்தில் பாலாஜி மேலே அவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்தாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் செந்தில் பாலாஜி கேஸில் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி நிலைமையை தான் அப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உருவாக்கி இருந்தது. ஆனால் அதையும் மீறி செந்தில் பாலாஜியை கைது பண்ணோன்னு சொல்லிட்டு கைது பண்ணி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவரை ஜெயிலில் போட்டு மந்திரி பதவியை காலி பண்ணி மந்திரி பதவியில் அதுக்கப்புறம் திரும்ப வந்து மந்திரியாக அவர் தொடரும் பொழுது அவர் மந்திரியாக தொடக்கூட தொடரக்கூடாதுன்ற மாதிரி வழக்கு போட்டு பண்ணது வந்து ஒன்று Annamalai, இன்னொன்று வந்து எடப்பாடி. இந்த மாதிரி தான் பண்ணாங்க இவங்க. எப்போவுமே தான் ஏவுற அஸ்திரம் வந்து தனக்கே திரும்பி வரும் அப்படின்றது தான். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்ற மாதிரி தான் இவர் ஏவுன அஸ்திரம் தான் அமலாக்கத்துறை. எத்தனை தொழிலதிபர்களை மிரட்டி, அமை திமுக அமைச்சர்களை மிரட்டி இவர் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணார். துரைமுருகன், கே நேரு, சக்கரபாணி, அது மாதிரி நிறைய பேரை, ரைட்டுங்களா, பொன்முடி, இந்த மாதிரி நிறைய பேர் மேலே அமலாக்கத்துறை ஏவுனது வந்து Annamalai தான். இப்போது அவருக்கே அந்த அஸ்திரம் வந்து திரும்பி வந்து அவரோட நண்பர் சேரலாதன் மாற்றார். அவங்க எதில் மாட்டுறாங்கன்னா ஆருத்ரால மாட்டுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் வரைக்கும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் ஆருத்ரா கேஸுக்குமே சம்மந்தம் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த வழக்கில் வந்து இவர் இப்போது ஃபிக்ஸ் ஆகுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டுறாங்க.
நம்ம முன்னாடியே நேர்காணல்ல சொல்லியிருந்த ஒரு விஷயம் வந்து Annamalai அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தோம் சார். இப்போ அந்த தனி கட்சியினுடைய நிலைமை என்னவா சார் இருக்கு?
அந்த தனி கட்சிக்கு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க, தற்காலிகமாக சூட்டியிருக்காங்க, தேசிய தமிழ் முன்னேற்ற கழகம் அப்படிதான் ஒரு பேர் சூட்டியிருக்காங்க. அதாவது சேரலாதனையும் என்னையும் இந்த கேஸ்லேருந்து விடுவீங்க, இல்லைன்னா நான் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பேன். நான் தனி கட்சி ஆரம்பித்தேன்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் என் கூட வருவாங்க. அவங்கள வச்சு நான் வந்து ஐந்தாவது அணி, அதாவது திமுக, AIADMK, தவெக, நாம் தமிழர், அதுக்கடுத்த அணி, இது ஐந்தாவது அணி. நான் வந்து அந்த கட்சியை ஆரம்பித்து புதிய கூட்டணி அமைப்பேன். அப்படி அமைச்சேன்னா வந்து AIADMK பாஜக கூட்டணி தோல்வி அடையும். இதுதான் Annamalai யோட மிரட்டல். ஏன்னா இவர் ஏற்கனவே பாஜகவில் தலைவராக இருந்தப்போ ஓபிஎஸ், டிடிவி இவங்களோடலாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை அறிவித்து அதில் வந்து எடப்பாடியை சேர்த்துக்காம இவங்க கூட்டணியை அறிவித்து பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கினாங்க. அப்போது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து மோடின்னு வச்சு இவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. எந்த கேண்டிடேட்டும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னே சொல்லாமல் எடப்பாடி வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்தார். இவரோட கணிப்பு என்ன இருந்தது, ஏடிஎம்கே தேர்ட் பிளேஸ்க்கு போயிடும், நம்ம தான் செகண்ட் பிளேஸ்க்கு வருவோம்னு இவரோட கணிப்பாக இருந்தது. அதை மீறி நைன்டி பர்சன்ட் தொகுதிகளில் ஏடிஎம்கே செகண்ட் பிளேஸ்க்கு வந்தது. டென் பர்சன்டில் அது தேர்ட் தேர்டு போச்சு. சில இடங்களில் டெபாசிட்டே அது இழந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இவங்க எதிர்பார்ப்புகளை வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணாமல் அவர் யாருன்ற மெரிட்டை வந்து எடப்பாடி காட்ட, அதுக்கு அடுத்தது வந்து பாஜக வந்து எடப்பாடியோடு தான் போச்சு. இவரை மதிக்கல, இவரை தூக்கி போட்டுச்சு. இப்போது என்னையும் என் ஃப்ரெண்டையும் நீங்கள் காப்பாற்றலைன்னா தேசிய தமிழ் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து ஐந்தாவது அணிக்கு உருவாக்குவேன். அப்படி இல்லைன்னா செங்கோட்டையனை வந்து அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திக்க வச்சது வந்து முதல் தடவை கேடி ராகவன் தான் சந்திக்க வைக்கிறார். அவர் அந்த வேலையெல்லாம் பண்ணுவார். ஏன்னா நிர்மலாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து politics பண்ணணும்னு ரொம்ப ஆசை. தமிழ்நாட்டோட முதல்வர் ஆகணும்னு நிர்மலா சீதாராமனுக்கு மிகப்பெரிய அடங்காத ஆசை. அது நிதி அமைச்சராக இருந்தாலும் கூட அதை பற்றி கவலைப்படல. அதுக்கு வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சிஎம் ஆகணும்னு தான் ஆசை. அதுக்கு கேடி ராகவன் வந்து கேசி பழனிசாமி, செங்கோட்டையன் இந்த மாதிரி சில பேர் வந்து அவங்க ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெசன்ஸை தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெசன்ஸை காட்டுவாங்க. ஒரு தடவை ஓ பன்னீர்செல்வத்துக்கு அப்போ போய் பார்க்குறாரு. ரெண்டாவது தடவை ஓ பன்னீர்செல்வம் போய் பார்க்கும்போது அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு அவங்க திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இது வந்து ஒரு சண்டையாகவே உருவாகுது. ஓபிஎஸ் வந்து வெளியில் திமுக பாஜக விட்டு வெளியில் போகிறதுக்கு அது ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி முதல் தடவை கேடி ராகவன் அந்த வேலையை பண்ணுறாரு. செகண்ட் டைம் வந்து இவர் வந்து எடப்பாடியை எதிர்த்து சசிகலா இவங்களை எல்லாரையும் பார்த்த உடனே ஒரு இஷ்யூ வருது. அப்போது வந்து அப்போது போய் ஒரு அமித்ஷாவை பார்த்ததையும் நிர்மலா சீதாராமனை பார்த்ததையும் செங்கோட்டையன் பார்த்ததையும் வெளியில் சொல்லவே இல்லை. செங்கோட்டையனும் சொல்லல, அமித்ஷாவும் சொல்லல. முதல் தடவை வந்து ஃபோட்டோவே வெளியில் வந்துச்சு. செகண்ட் டைம் வந்து இவர் பார்த்தது, இவரை பார்க்க வச்சது வந்து Annamalai தான். செங்கோட்டையனை பார்க்க வச்சது வந்து Annamalai தான் செகண்ட் டைம். இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த செங்கோட்டையன் இப்போ தாவேக்காக்கு போனதுனால என் ஃப்ரெண்டையும் என்னையும் காப்பாற்றுங்க ஆருத்ரா வழக்குலேருந்து, இல்லைன்னா நானும் செங்கோட்டையன் மூலமாக விஜய் கட்சிக்கு நான் போயிடுவேன் அப்படின்ற ஒரு மிரட்டலை அவர் விடுவிச்சிருக்கார். ஆகவே தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான அனைத்து சூழலும் மெச்சூர் ஆகிட்டே வருது. கத்திரிக்காய் முத்துனா
சந்தைக்கு வந்துதான்.
சந்தை கடத்தெருவுக்கு வரும், அதே மாதிரி சந்தைக்கு அந்த மாதிரி இப்போ வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதும் கடைக்கு கடத்தெருவுக்கு சந்தைக்கு வரப்போகுது.
நெல்லையில பாத்தீங்கன்னா சார், தீயணைப்பு துறையோட இயக்குனர் சரவண பாபு வந்து ஒரு ரூம்ல வந்து பணத்தோட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரு காட்டானது மட்டும் இல்லாம அவர் கூட சேர்ந்து இரண்டு போலீசார்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே சார், இதோட பின்னணி என்னவா இருக்கு?
அதாவது பொதுவாக வந்து ஒருத்தர் கையும் களவுமா மாட்டினா அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. ஆனால் நம்ம நெல்லை கமிஷனர் சந்தோஷ் ஹதிமணி ஹதிமணி இவர் வந்து அதை செய்யலை. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவியை பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு போலீஸ்காரங்க போயிட்டு தீயணைப்பு வீரர்கள் போயிட்டு அவர் ரூமில் வந்து பணத்தை வச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த சரவணபாபு ரூமில் வந்து பணத்தை வச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புது கதையை வந்து சந்தோஷ் ஹதிமணி வந்து கிளப்பி விட்ருக்கார். சந்தோஷ் ஹதிமணியும் இங்கே சென்னையில் வந்து சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதமும் ரெண்டு பேரும் வந்து ஒரே ஆட்கள். அவங்க நெல்லையில் வந்து நெல்லை தான் இவருக்கும் சொந்த ஊர். இவங்க சிஸ்டர் டேவிட்சன் தேவாசீர்வாதத்தோட சிஸ்டர் வந்து அங்கே இருக்காங்க. அதனால் நெல்லையில் யார் கமிஷனராக வந்தாலும் அதை வந்து இவர் வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் எடுத்துப்பார், நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம். அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடிய ஆள் வந்து இந்த சரவண பாபுவும் இவரும் ஒரே சமூக பிரிவை சேர்ந்தவங்க. அதனால் சரவண பாபு இவர் ஆள். அதனால் சரவண பாபு வந்து மாட்டிக்கிட்டார், பணத்தோடு மாட்டிக்கிட்டார். காப்பாற்றுறதுக்கு ரெண்டு தீயணைப்பு வீரர்களை பிடிச்சிருக்கு. அதில் ஒருத்தனை அடித்து, அதாவது நீங்கள் சாதாரண பப்ளிக் அடிக்கிறதே தப்பு, போலீஸை போலீஸை போலீஸ் அடிக்கிற ஒரு விஷயம் வந்து நெல்லையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே தான் அஜித்னு தென் மாவட்டத்தில் தான் அஜித்னு ஒருத்தரை வந்து லாக்கப்பில் வைக்கிற மாதிரி அடித்து, ஸ்பெஷல் பிரிவு போலீஸார் அடித்து அவர் இறந்து அது வந்து சிபிஐ விசாரணைக்கே போச்சு. அதே மாதிரி சரவணபாபு விஷயத்தில் சந்தோஷ் அதிமணி வந்து ரெண்டு போலீஸ்காரங்களை ஃபிக்ஸ் பண்ணி, தீயணைப்பு வீரர்களை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க தான் கொண்டு போய் வச்சாங்க. அவங்க ஏன் வச்சாங்க அப்படின்னா, சரவண பாபுவுக்கு வேண்டாத ரெண்டு தீயணைப்புத்துறை உயரதிகாரிகள் அவங்க சொல்லி தான் இவங்க வச்சாங்க அப்படின்னு சீன் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போது பாம்புக்கு பாம்பே விஷமாகிற கதையாக தான் இருக்குது. பாம்பே விஷம், பாம்புக்கு இன்னொரு பாம்பு விஷம் கொடுக்குதுன்னா என்ன கதை? போலீஸு போலீஸுக்கு போலீஸே விஷமாகுது. இப்படி ஒரு கூத்து தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்குன்றது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போது டிஜிபி கான்ஃபரன்ஸ் வந்து நடக்குது சத்தீஸ்கரில். அப்போது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து தீவிரவாத ஒழிப்பு, போதைப்பொருள் தடுப்பு, சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு எல்லாத்தையும் பேசுகிறாரு. பேசும்போது தமிழ்நாட்டோட டிஜிபி வெங்கட்ராமனோட உட்காந்து ஒரு நாலு ஸ்டேட்டு டிஜி டிஜிபிக்களோட அவர் உட்காந்து பேசுகிறாரு. Orissa, Tamil Nadu, Andhra, Gujarat plus I B இவங்களோட டிஃபன் சாப்பிட்றாரு. மாநாட்டில் எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. அமித்ஷா கூட சொல்கிறாரு, நக்சலிசம் வந்து ஒழிஞ்சிரும், வெகு விரைவில் நக்சலிசம் வந்து தமிழ் இந்தியாவில் வந்து ஒழிஞ்சிரும் அப்படின்னு அமித்ஷா பேசுகிறாரு. இப்போ அந்த கான்ஃபரன்ஸில் வந்து தமிழ்நாட்டு டிஜிபியை கூப்பிட்டு வச்சு ஸ்பெஷலாக ஹானர் பண்ணுறாரு பிரைம் மினிஸ்டர். அப்படி வந்து பிரைம் மினிஸ்டரே ஹானர் பண்ணுறாருன்னா தமிழ்நாடு வந்து சட்டம் ஒழுங்குல நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி வெளியில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வேறு, ரைட்டுங்களா? மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பரவாயில்ல. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே சீரியஸான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இஷ்யூ இருக்குது, நிறைய இஷ்யூஸ் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. இப்போ அந்த இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணாமல் லஞ்சம் வாங்கி மாட்டின ஒருத்தருக்காக சென்னையில் இருக்கக்கூடிய காவல்துறை உயரதிகாரி ஒருத்தர் வந்து நேரடியாக தலையிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னா, அப்போ காவல்துறை எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்கு, காவல்துறையில் தவறு எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்குன்றது தான் இது காட்டுது.
செங்கோட்டையனை தொடர்ந்து அதிமுகல இருந்து இன்னும் யார் யாரெல்லாம் சார் வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்காங்க? இப்போதைக்கு யார் யார் சார் வருவாங்க?
ஃபஸ்ட்டு வந்து கேபி முனுசாமி, இவருக்கும் தம்பி துரைக்கும் இடையில பெரிய அளவுக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து செங்கோட்டையன் தொடர்ந்து அவர் தாவேக்காக்கு போவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று நம்ம பேசினோம் இல்லைங்களா, கடலூர் சம்பத், இவருக்கும் சி வி சண்முகத்துக்கும் இடையே நடக்கக்கூடிய மோதலில் வந்து இவர் வந்து வருவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். Annamalai யே போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நிலவரம் இருக்குது. என்னன்னா இப்போ கேபி முனுசாமியும் சீனியர். கேபி முனுசாமியை வந்து ஜெயலலிதா நம்பவே நம்பாது. இவர் யார் பொதுச் செயலாளர்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் தான் பொதுச் செயலாளர், அந்தளவுக்கு ஜாதி வெறி பிடிச்சவர் கேபி முனுசாமின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இப்போது இவங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே வந்து புசி ஆனந்தை தான் அட்ஜஸ்ட் பண்ணும் தாவேக்கால. இப்போது செங்கோட்டையன் வந்து ஒரு காலத்தில் ஃபஸ்ட் டைம் டிஎம்கேல இருந்தவர். அதுக்கப்புறம் அப்போ பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பழகன், பேராசிரியர் அன்பழகன், அவர் பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இவருக்கு பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் ஜெயலலிதா பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் சசிகலா கொஞ்ச நாள் பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் எடப்பாடி பொதுச் செயலாளர். எடப்பாடி கூட கிளை செயலாளராக இருந்து மந்திரியாகி பல பதவிகளை அனுபவிச்சுட்டு வந்தவர், அவரை கூட அக்செப்ட் பண்ணலாம் பொதுச் செயலாளராக. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரே ஒரு புசி தெரு அப்படின்ற ஒரே ஒரு தெருவுக்கு எம்எல்ஏவாக இருந்தவர். அவரை வந்து இவர் பொதுச் செயலாளராக அக்செப்ட் பண்ணுறது வந்து கேபி முனுசாமி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், ஜெயலலிதாவை பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளர்னு சொன்னவங்க, எடப்பாடியை பொதுச் செயலாளர்னு சொன்னவங்க, எம்ஜிஆரை பொதுச் செயலாளர்னு ஏற்றுக்கிட்டவங்க, புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிறார். அங்கே புசி தெருவில் விறகு கடை வச்சிருந்த ஆள் அவர், ரைட்டா? அது எப்படியோ அவங்க விஜய் குடும்பம் வந்து ரெகுலராக வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவாங்க. அப்போது அங்கே விஜயோட ரிலேட்டிவ் வீடு இருக்குது, புசி தெருவில் விஜயோட ரிலேட்டிவ் வீடு இருக்குது, அதுக்கு போவாங்க. அங்கே வந்து இவர் அந்த ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுக்கு இவர் எம்எல்ஏ, ரங்கசாமி கட்சியில் ஒரு எம்எல்ஏ. அப்படி இருந்த ஆளை வந்து ஒரு பொதுச் செயலாளர்னு அக்செப்ட் பண்ணிக்கின்னு இன்னைக்கு கூட செங்கோட்டையன் சொல்கிறார், விஜய் க ரசிகர் மன்றத்தில் உழைத்தவர்களுக்கு தான் பதவி தரப்படும் அப்படின்ற மாதிரி. செங்கோட்டையன் வந்து யார் காலில் வேணால் விழுவார், டம்முன்னு விழுவார், அதை பற்றி கவலையே பட மாட்டார், ரைட்டுங்களா? அவர் உழுவார். ஆனால் மற்றவங்கெல்லாம் அது மாதிரி உழுவாங்களா?
மற்ற ஏடிஎம்கே சீனியர்ஸ்லாம் அந்த மாதிரி உழுவாங்களான்ற ஒரு கேள்வியும் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அது பெரிய விஷயமா பேசப்படும்.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். மிக்க நன்றி.
நாங்கள் இந்த சேனலை பல்வேறு தகவல்களை அரும்பாடுபட்டு திரட்டி நாங்கள் உங்களுக்கு அளிக்கிறோம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.